Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். கணவன் மனைவிக்கு இருவருக்கும் இடையில ஒரு சந்தேகம் என்று வந்துவிட்டால் என்ன செய்வது? இன்றைக்கு நிறைய அப்படிதான் நடக்கிறது. அது நம்ம பார்க்கும் பொழுது சந்தேகப்படாமலும் இருக்க முடியாது, சந்தேகப்படவும் முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலைகள் சில நேரங்கள்ல வரும். ஆனா நான் சொல்ல வர்றது எப்படின்னா, அவங்க தவறே செய்திருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்னவா இருக்கும், அந்த இடத்துல மிகவும் பிரச்சனைகள் இருக்கும். சந்தேகம் தானாகவே வரும். எந்த தவறுமே செய்யாதவங்க குடும்பத்துல சந்தேகம் வந்தா என்ன செய்வது? அதை இதை குறித்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நீங்க முதலாவது என்ன செய்யணும், அவங்க வராங்களா, உங்க சந்தேகத்துக்கு இது ஏதுவாக அவங்க நடந்து கொள்ளுகிறார்களா, அல்லது நீங்க நினைக்கிற மாதிரியே தவறு செய்கிறாங்களோ செய்யலையோ, ஆனா உங்களுக்கு சந்தேகம் என்று வந்து விட்டதா, முதலாவது அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், முதல்ல நீங்க செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? நீங்க உக்காந்து நீங்க கணவர்கிட்டயோ அல்லது உங்க மனைவி கிட்டயோ உங்களுடைய அப்ரோச் எப்படி இருக்கு, நீங்க தினமும் அவங்க கிட்ட எப்படி நடந்துக்கிறீங்க, எந்த விதமா அவர் புண்படும்படியாகவோ இல்ல அவர் எரிச்சலாகும்படியாகவோ இல்ல அவர் எந்த நேரமும் வந்து ஆஹ் மனம் பாதிக்கப்படுகிற விதத்துல நம்ம ஏதாவது பேசுகிறோமோ நடந்துக்கிறோமா, இல்ல அவரை நம்ம சரியா கண்டுக்காம இருக்கிறோமா என்று நம்ம தனித்து உட்கார்ந்து நம்மை நாம நிதானிக்க வேண்டும். ரெண்டாவது, நீங்க யாரிடத்திலும் போய் சொல்லாத எனக்கு இப்படி சந்தேகமா இருக்குன்னு உங்க அம்மா கிட்டயோ அப்பா கிட்டயோ வேற யாருக்கிட்டயுமே சொல்லாம தேவ சமூகத்துக்கு வாங்க. ஆண்டவரே, எனக்கு இப்படி பட்ட ஒரு பிரச்சனை இருக்கு, ஆனா அதை எப்படி தீர்க்கிறதுன்னு எனக்கு தெரியல, அது உண்மையா பொய்யானும் எனக்கு தெரியல, ஒரு நேரடியா போய் கேட்டாலும் அது பிரச்சனையில போய் முடிஞ்சிடும், ஒருவேளை இல்லைன்னா என்ன பண்றது, அதனால எனக்கு உதவி செய்யுங்க என்று சொல்லி நீங்க தேவ சமூகத்துல வந்து ஜெபித்து பாருங்க. இரண்டாவது, ஒருவேளை அது உண்மை என்று ஒருவேளை நீங்க கண்டுபிடிப்பீர்களானால் சரி செய்ய வேண்டியது நீங்க தான். நீங்க என்ன பண்ணணும், நான் எந்த இடத்துல தப்பு செஞ்சிருக்கேன், ஏன் என்னை விட்டு அவங்க போனாங்க, எதனால என்னை விட்டு அவங்க போனாங்க, என்கிட்ட என்ன பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்களை உட்கார்ந்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நான் எந்த விதத்துல நான் அவங்களுக்கு வந்து புண்படும்படியாக ஏதாவது நடந்து கொண்டேனா, அல்லது அவங்க என்னை விட்டு போவதற்கு என்னிடத்துல ஏதாவது காரணம் இருக்கிறதா. இன்னும் ஒரு சிலர் வந்து செய்வாங்க, வேண்டும் என்றே போவாங்க, அழகா இல்ல கருப்பா இருக்கிறாங்க அப்படின்ட்டு விட்டுட்டு போவாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தை இல்லை அப்படின்னு விட்டுட்டு போவாங்க, வரதட்சணை கொடுமை இல்ல வேற ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு போவாங்க, இன்னும் தாம்பத்திய உறவுக்காக விட்டுட்டு போவாங்க. இப்படி இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட கணவன்மார கர்த்தர் தான் தொடணும். ஆனா ஒருவேளை ஸ்ட்ரெஸ் தாங்க முடியாம உங்களை விட்டு அவங்க கொஞ்சம் தூரம் வெளியில போயிட்டு ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ண விரும்புறாங்களா, இல்ல வேற எங்கேயாவது பார்க்ல பார்க்ல போய் உட்காந்துட்டு அப்படியே வராங்களா, இல்ல ஏதாவது படத்துக்கு போயிட்டு வராங்களா, இல்லை எங்கேயாவது போயிட்டு அவங்களுடைய நேரத்தை செலவிட்டுட்டு அப்புறமா வீட்டுக்கு சாப்பிட்டுட்டு தூங்கலான்னு வராங்களா, அப்போ சரி செய்ய வேண்டியது நீங்க தான். ஆகையினால நீங்க உட்காந்து முதல்ல உங்களை நீங்க ஆராய்ந்து பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க கர்த்தரிடத்துல போய் சொல்லணும். இவங்க பாருங்க, தாவீதுக்கு கூட அப்படிதான் பிரச்சனை வந்தது.
நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதத்துல நூத்தி இருபத்தி ரெண்டாவது வசனம் வாசிக்கிறேன். உமது அடியனுக்கு நன்மையாக துணை நில்லும். நீங்க கர்த்தரிடத்துல போய் கேட்கணும், ஆண்டவரே எனக்கு தீமை நடக்கிறதா நடக்கலையான்னு எனக்கு தெரியல, ஆனா எனக்கு சந்தேகமா இருக்கிறது, ஆகையினால எனக்கு நன்மை உண்டாக எனக்கு துணை நில்லும் என்று நீங்க கர்த்தரிடத்துல போய் கேட்கும் பொழுது நிச்சயமாகவே உங்களுடைய காரியங்கள் ஜெயமாக நன்மையாக முடிய பண்ணுவார். ஒருவேளை உங்க கணவரோ இல்லை உங்க மனைவியோ வேற ஏதாவது இருக்குமானாலும் நீங்க ஜெபிக்கிறதுனால அவங்க மனசு மாறி உங்க மேல பரிதாபப்பட்டுச்சே நம்மளை நம்பி வந்தாங்களேன்னு கூட வரலாம். அல்லது மேலும் மேலும் நீங்க உங்களை உய்த்து ஆராய் அறியாததுனால அவங்க உங்களை விட்டு போகவும் வாய்ப்பு இருக்கு. நீங்க உங்களை சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் கர்த்தரிடத்துல போங்க, எல்லாமே சரியாகும், சகலமும் நன்மையாகவே முடியும் என்று நம்புங்கள். நீங்க எதிர்பார்த்திருக்கிற முடிவை தீமைக்கு ஏதுவாக அல்ல, நன்மைக்கு ஏதுவாகவே கர்த்தர் முடிய பண்ணுவார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிற ராஜா. நிறைய குடும்பத்துல சந்தேகம், இந்த சந்தேகங்களை நீக்கும்படியான ஒரு காரியத்தை கர்த்தர் நீக்கி போடுங்க ஏசப்பா. முக்கியமாக கணவனா இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும் அப்பா, ஒரு துரோக எண்ணத்தோடு யாரும் பழகாதபடிக்கு அஃபேருங்கிற அந்த ஒரு சிந்தையை நீக்கி போடும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. கணவன் மனைவியை நேசிக்க வேண்டும், மனைவி கணவனை நேசிக்க வேண்டும். இந் இவர்களுக்குள்ள இருக்கிற பிரிவினை, கசப்பு, கோபம், வைராக்கியங்களை நீக்கி போட்டு சமாதானத்தையும் ஐக்கியத்தையும் கட்டளையிடும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.